அன்னை மரியாளுக்கு முன்கூட்டி இருந்த ஒரு உருவக பாத்திரமாக இருந்ததுதான் ஆபிரகாம். அப்ப இந்த ஆபிரகாமுக்கு என்னெல்லாம் பொருந்துமோ அது அன்னை மரியாளுக்கெல்லாம் பொருந்தும். கலாத்தியர் மூணு ஒன்பதுல பார்க்கலாம். ஆபிரகாம் உள்ள நம்பிக்கை யார்ட்டெல்லாம் இருக்கா அவங்க அப்ப அவருக்குள்ள எல்லாம் நம்பிக்கையுடைய அனைவருக்கும் பொருந்தும் என்று சொல்லும். வாசிக்கல, ஏன்னா லேட் ஆகுது. ஒன்று ஒன்று வாசிச்சா அப்படியே அதிலே காணா போயிடும். டெஸ்ட் கிரிக்கெட் இல்லை, அதனால இருந்தாலும் ஓரளவுக்கு இல்லை முடிக்கணும் இல்லையா? அதனால ரொம்ப டீட்டெயில் போகாம சுருக்கணும்னா வாசிக்க கூடாது. நம்புங்க, என்ன நீங்க எடுத்து பார்த்தீங்க. அப்ப இந்த ஆசிரியர் யாருக்கெல்லாம் பொருந்தும்னா நம்பிக்கையுடையவர்கள். நம்பிக்கைன்னா கடவுள் குடும்பத்தின் மீது நம்பிக்கையுடையவர்கள் அனைத்து நபர்கள் மீதும் பொருந்தும். அதுல தலைச்சிறந்த நம்பிக்கையுடையவர் யார் என்று பார்த்தால் இன்று அன்னை மரியாள். எனவே அன்னை மரியாள் என்பது வெறும் கடவுளின் தாய் அல்ல, வெறும் இயேசுவின் தாய் அல்ல, அப்புறம் நம்முடைய தாய் மட்டுமல்ல, அவர் யார் என்றால் திருச்சபையின் தாய் அன்னை மரியாள். அதனால் திருச்சபைக்கு கடவுளிட்ட பேர் மரியாள் என்று வைக்கலாம். நாம சொல்றோம் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையினர், கடவுள் அப்படி பார்க்கல. கடவுள் வந்து அன்னை மரியாள் பேரில் தான் பார்க்கிறார். அன்னை மரியாளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், நம் குடும்பத்தை சேர்ந்தவர், குடும்பத்தை சேர்ந்தவரா சேராதவரா அப்படிதான் கடவுள் பார்க்கிறார். ஆர்சியா இல்ல சிஎஸ்ஐயா அப்படிலாம் பார்க்கறது இல்ல கடவுள். சிஎஸ்ஐல மற்றதுல இருக்கவங்க எல்லாம் வந்து இந்த குடும்பத்துல இருக்கவே முடியாது. அதனால அப்படி அதை விட்டுருங்க, ரூல் அவுட் பண்ணிருங்க. திருச்சபைக்குள்ளரே வாங்க, கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளரே அன்னை மரியாளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யார், அன்னை மரியாளின் குடும்பத்தை விட்டு விலகி இருப்பவர்கள் யார் அப்படிதான் பார்ப்பார். அப்படி பார்க்கும்போதுதான் அந்த விலகி இருப்பவர்கள் என்ற நிலைப்பாட்டில் அவர்களுக்கு என்ன பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அருங்கொடை இயக்கத்தினர்கள். இவர்கள் அன்னை மரியாள் குடும்பத்திலிருந்து விலகி நிற்கிறார்கள். எப்படி? மரிய வாழ்க சொல்ல அச்சப்படுகிறார்கள், பிரேஸ் the Lord சொல்வதில் பெருமைப்படுகிறார்கள். பிரேஸ் the Lord சொல்வது என்பது எங்கிருந்து வந்தது என்றால் கடவுளின் குடும்பத்தை நம்பாதவர்களிடமிருந்து வந்தது, அவர்களுடைய அடையாளமாக வந்தது. பிரேஸ் the Lord. அவங்க த லார்டுங்கிறது வந்து இயேசுவின் பேர் அல்ல, ஏதோ ஒரு லார்டு அவங்க வச்சிருக்கிறாங்க. அந்த லார்டை யாரெல்லாம் வாழ்த்துகிறார்களோ அவர்கள் எல்லாம் கடவுளின் குடும்பத்தை சேராதவர்கள், எங்களை சேர்ந்தவர்கள் அப்படின்னு அவங்க சொல்லி உருவாக்கிய வாழ்த்துறை தான் அது. அதுல போய் நாம் பெருமைப்பட்டுக்கிட்டு இதுல என்ன தப்பு இருக்கு? தப்பு அந்த வார்த்தையில் இல்லை, ஆனால் அந்த வார்த்தையின் மூலம் உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையில் அந்த தப்பு இருக்கிறது. கடவுளின் குடும்பம் இல்லை என்ற நம்பிக்கை உடையவர் நீங்கள் என்பது அதில் வெளிப்படுகிறது. அவங்களுடைய அடையாளத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்கள் நம்பிக்கையை தான் நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள். அது எங்க சொல்லப்படுகிறது? அதையும் உங்களை மேற்கோளை காட்டிடும். ஏன்னா நீங்கெல்லாம் அப்படியே பரட்டி பரட்டி பேசி விடுவீர்கள். வளமை நற்செய்தியை நம்பக்கூடிய குருக்கள் பயங்கரமான நபர்கள். அவர்களை குறித்து திருவிவிலியம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். அதாவது யோவான் எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் ஒன்பதுல இருந்து வாசிச்சோம்னா அதுல சொல்லப்படுகிறது பாருங்க, கிறிஸ்துவின் போதனையில் நிலைத்திராமல். கிறிஸ்துவின் போதனை என்ன? ப்ரீ லூத்தர் அப்படின்னு வச்சுங்களாட்டி, கிறிஸ்துவின் போதனைனா கடவுளின் குடும்பம், ஃபிலியல் அடாப்ஷன். அது கொடுக்கதான் கிறிஸ்துவை இங்க பிறக்கிறார். அதான் கத்தோலிக்க நம்பிக்கை. அவர் மனிதனாக வேண்டும் என்றால் ஃபிலியல் அடாப்ஷன் தர வேண்டும் என்றால் அவர் மனிதனாக வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இயேசுவை இங்க பிறக்கிறார். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த வளமை நற்செய்தியை சேர்ந்தவர்கள் அதை பத்தி கவலை இல்லை, அதெல்லாம் இல்லை, கடவுள் குடும்பம்லாம் கிடையாது. அவர் வந்து அறநெறி போதிக்க வந்தார், பத்து கட்டிலே உருவாக்கதான் வந்தார், பொய் சொல்லாத திருடாதன் போதிக்க தான் வந்தார் அப்படின்னு இந்த கிறிஸ்துவின் போதனை என்பது அறநெறி மீறும் செயல் என்று அவர்கள் போதிப்பார்கள். ஆனா நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், கிறிஸ்துவின் போதனை என்பது ஃபிலியல் அடாப்ஷன் சம்பந்தப்பட்டது. அந்த ஃபிலியல் அடாப்ஷன் போதனையில் நிலைத்திராமல் வரம்பு மீறி செல்வோர், வரம்பு மீறுதல். யாரு வரம்பு மீறுதல்? பிரேஸ் the Lord சொல்வோர். வரம்பு எங்க இருக்கிறது? ஆவே மரியா, மரியே வாழ்க என்பதோடு வரம்பு முடிந்து விடுகிறது. அதற்கு மேல் வேறு ஒரு வாழ்த்துரை சொல்வீர்கள் என்றால் நீங்கள் வரம்பு மீறி சென்று அதில் என்ன தவறு என்று கேட்பவர்களாக மாறிவிடுகிறீர்கள். என்ன தவறு என்று கேட்கக்கூடாது. அதனாலதான் இந்த இது கூலி ஆட்களுள் ஒருவராக என்ற தலைப்பில் நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். பத்தொன்பதாவது வசனத்தில் லூக்கா பதினஞ்சு பத்தொன்பதுல அந்த ஊதாரி மைந்தன்ல உள்ள அந்த நிலைப்பாட்டை பார்க்கிறோம். அப்ப அதை வைத்து பார்க்கும்போதுதான் வரம்பு மீறி செல்வது நமக்கு அந்த உரிமை இல்லை. எந்த உரிமை இல்லை? இது என்னடா தவறுன்னு கேட்கிற உரிமை இல்லை. ஏற்கனவே பார்த்திருக்கோம், பிரியாணி குரு என்றும் நரகல் குரு என்றும் பார்த்திருக்கிறோம். நரகலை பிரியாணி என்று போதிக்கக்கூடிய குருவாக ஒருவர் இருக்கிறார். அவர்தான் வரம்பு மீறி செல்வோர். ஏன் அவன் சாப்பிட்டா நான் சாப்பிடக்கூடாதா? இல்லையா, அவனுக்கு ஒரு வரம்பு இருக்கிறது. இந்த வரம்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துக்கு முன்பு இருந்தது. அது ஏன் இருந்துச்சு? ஏறக்குறைய ரெண்டாயிரம் ஆண்டுகளாக அங்கே போகக்கூடாது, அங்கே போனால் பாவம் என்று இருந்தது. அறுபத்தைந்துல அவர்கள் அதை வளர்க்கிறார்கள். பாவம் இல்லை, ஆனா நீங்க ஜாக்கிரதையா போங்க அப்படின்னு சொன்னாங்க இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துல. அப்ப அதனால உங்களுக்கு இந்த உரிமை கிடைக்கிறது. எந்த உரிமை? பிரேஸ் the Lord சொன்னாலும் கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கலாம் என்ற உரிமை அந்த வரம்பை எடுத்ததால் இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் வரம்பு மீறி சென்று விட்டு செயல்பட்டு விட்டு, அதாவது பிரேஸ் the Lord சொல்லிவிட்டு கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளரே இருந்தாலும், கத்தோலிக்கர் என்ற அந்த பதிவு செய்யப்பட்ட நிலையிலேயே இருந்தாலும், கடவுள் உங்களை அன்னை மரியின் பிள்ளையாக பார்ப்பதில்லை. பிரேஸ் the Lord சொல்லக்கூடிய எவராக இருந்தாலும், அது ஆயராக இருந்தாலும், ஒருவேளை போப்பாண்டவரே அதை சொல்வார் என்றாலும், அவரை கடவுள் அன்னை மரியாளின் பிள்ளை என்று பார்ப்பதில்லை. அதுதான் வலுவா வரம் என்று சொல்கிறோம். போப்பாண்டவர் சாதாரண பேசுறது எல்லாமே வலுவா வர பெற்று பேசுபவர் அல்ல. வலுவா வரம் என்பது அவர் அதிகாரத்தில் அமர்ந்து, எக்ஸ் கத்தீட்ரா என்று சொல்வார்கள் அல்லவா, அவர் அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அப்படின்னா அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு தனிப்பட்ட முறையில் ஒரு முடிவு எடுக்க மாட்டார். அவர் கீழே ஒரு நாலஞ்சு கர்தினால் போன்ற குழு உறுப்பினர்கள் அந்த குழுவில் இடம்பெற்று அவர்களிடம் இந்த கருத்து கலந்தாய்வு செய்யப்பட்டு அதன் பிறகுதான் இவர் அறிவிப்பார். எக்ஸ் கத்தீட்ரா இல்லையா, அதுதான் அவருடைய அதிகாரம் பெற்று அறிவிக்கும் செயல். அதுதான் வலுவாது. தனிப்பட்ட முறையில் ஒரு யாரையாச்சும் பார்த்து திடீர்னு பிரேசலார் சொன்னா கூட அது வந்து அந்த அதிகாரத்துக்கு உட்பட்ட நிலையில் வராது. அப்படி ஒரு போப்பாண்டவர் சொல்லிவிடுவார் என்றார். அதனால்தான் பாருங்க, எல்லா போப்பாண்டவரும் புனிதராவதில்லை. இப்ப ரெண்டாம் ஜான் பால் புனிதராயிருக்கிறார் அல்லவா, அது போன்று எல்லாரும் ஆகிறார்கள். ஏன் ஏன் இப்ப எல்லாரும் ஆகுறது இல்லை? ஏன்னா ஏதோ ஒண்ணு அவங்க செய் வாழ்நாளில் செஞ்சு நாங்கள் இந்த குடும்பத்தை நம்பவில்லை என்பதை வெளிப்படுத்தி விட்டு அதன் மூலம் எங்களுக்கு உங்கள் உறவு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய போப்பாண்டவரும் வாழ்நாளில் இருந்திருக்கிறார்கள், வரலாற்றில் இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்கள்லாம் புனிதர் நிலை பெற்று பெறுவதில்லை. ஒரு சிலர் மட்டும் பெறுவதற்கு காரணம் அவர்கள் அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துவார். உதாரணத்துக்கு இரண்டாம் ஜான்பால்னா அப்படி பெருசா செஞ்சிட்டாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஜெபமாலையை மாற்றி அதுல நற்கருணையை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார் இல்லையா? அது ஒரு பெரிய நம்பிக்கையின் வெளியடையாளம். ஏன்னா அவரு ஒரு ரெண்டாயிரம் பல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளையும் தாண்டிய நிலையில் சொல்லப்பட்டு வந்த அந்த ஜெபமாலையை துணிச்சலுடன் மாற்றி அமைக்கிறார். யாரும் தொடமாட்டாங்க அதை போய், ஏன்னா நம்ம போய் தொட்டு ஏதாச்சும் அதுல தப்பா இருந்து போச்சுன்னா என்ன பண்றோன்னு. ஆனா இவருக்கு நல்ல உறுதியான ஒரு இது வருகிறது, நம்பிக்கை இருக்கிறது. என்ன நம்பிக்கை? நற்கருணை அதுல காணும், நற்கருணை குறித்து தியானம் செய்யணும். ஒவ்வொருத்தரும் தினமும் யோசிக்கும் பொழுதாவது அவங்களுக்கு அதோடைய முக்கியத்துவம் புரியும். அதன் மூலமாக தான் மீட்பு என்பது தெரிய வரும். ஆனா நாம எப்படியாவது அதுல உள்ளர புகுத்தணும்னு சொல்லி பதினஞ்சு இதுல இருந்த தேவராசிகள் இருந்ததை இருபதாக மாற்றி அதில் ஒன்று நற்கருணை குறித்த தியானம் என்று ஒன்று வைக்க.